மேஸ்திரி வச்சு வீடு கட்டினா நம்ம காசை மிச்சம் பண்ணலாம். லேபர் அவர்கிட்ட கொடுத்துட்டு பேலன்ஸ் எல்லாமே மெட்டீரியலை நம்ம வாங்கி கொடுத்தா இந்த காசை மிச்சம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட நம்பிக்கை. நான் அந்த நம்பிக்கை கெடுக்கலை. மேஸ்திரியை வச்சு வீடு கட்டினா காசை குறைக்கலாங்கிறது வந்து நம்பிக்கைன்னா, ஏற்கனவே அதேமாதிரி மேஸ்திரி வச்சு வீடு கட்டினவங்களே ஒரு வாட்டி கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கங்க. அதேமாதிரி நீங்கள் ஒரு பட்ஜெட் பண்ணுறீங்க அப்படின்னா மேஸ்திரி வச்சு வீடு கட்டினீங்கன்னா அவருக்கு வந்து மெட்டீரியல் சம்மந்தப்பட்டது இவ்வளோ தேவைப்படும்னு தோராயமாக சொல்லுவார். அக்யூரேட்டாக சொல்லுவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. காரணம்னா மேஸ்திரி வந்து பில்டிங் மட்டும்தான் கட்டுவார். பில்டிங் மட்டும்னா கட்டி பூசுகிற வரைக்கும் அவரோட பொறுப்பு. ப்ளம்பிங் பற்றி அவருக்கு தெரியாது, எலக்ட்ரிக்கல் பற்றி தெரியாது, கார்பெண்டிங் பற்றி தெரியாது. ஆளை காயம்பார், பண்ணிக்க சொல்லுவார். அப்போ அந்த பட்ஜெட்டில் நீங்கள் முன்னாடியே நீங்கள் ஒரு ஒரு பட்ஜெட் வச்சுருப்பீங்க. காஸ்ட்டு கம்மி பண்ணுறது தானே மேஸ்திரி வச்சு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த பட்ஜெட்டில் முன்னாடியே பண்ணிக்கணும்ல. அப்போ அதை யாருக்கிட்ட கேட்பீங்க? இதில் வந்து மெட்டீரியல் நீங்கள் டேட்டா வாங்கி கொடுத்தா காசு கம்மி ஆகணுங்கிற உங்கள் நம்பிக்கை வந்து சரியானதா அப்படின்னு கேட்டால் என்னை என்னை பொறுத்தளவுக்கு அது சரியானது இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். எதை வச்சு இதை சொல்கிறீங்க? நானே ரொம்ப கம்மியாக கையில் காசு வச்சுருக்கேன், இந்த பட்ஜெட்குள்ளே முடிக்கணும்னா மேஸ்திரி தான் அந்த பட்ஜெட்குள்ளே பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை. அதே நேரத்தில் உங்கள் நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு மேஸ்திரி இது மாதிரி பண்ணி கொடுத்துருப்பாரு. நான் வந்து மேஸ்திரி வந்து ஜாஸ்தி கொண்டு போயிடுவார், தப்பாக கட்டுவார், அவர் கரெக்டாக பண்ண மாட்டார் அப்படின்லாம் நான் எங்கேயுமே சொல்ல விரும்பலை. அவங்களும் அவங்க இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியே கிடையாது. ஆனால் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சில விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கேன், அதையும் இப்போ திருப்பி சொல்கிறேன். நீங்கள் எப்படி கம்பவுண்டர் வச்சு உடம்புல உடம்பு சரியில்லைன்னா ஊசி போட்டுக்க மாட்டீங்களோ, கையில் அடிப்ப அடிபட்டுச்சு எலும்பு முறிஞ்சதுன்னா இன்றைக்கி கட்டு போட்டுக்க மாட்டீங்களோ, அதே மாதிரி தான் இப்போ இன்ஜினியரிங்கும். கம்பவுண்டருங்கிற ஒரு வார்த்தையை உச்சரித்து ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆண்டுகள் கடந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது கம்பவுண்டர்கிட்ட ஊசி போட்டுப்போம் அப்படிங்கிறது அதே மாதிரி தான். அதாவது இது இன்ஜினியரிங் பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி பொறுத்தளவுக்கு வீடு கட்டுறது கண்டிப்பாக பொறியாளர் அவசியம். சரி சார், நீங்கள் சும்மா நீங்கள் இன்ஜினியர் அப்படி தான் பேசுவீங்க, இன்ஜினியராக இருந்தால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் இன்ஜினியர் முக்கியம் இன்ஜினியர் முக்கியம் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பீங்க. எனக்கு தெரியும் சார், மேஸ்திரிலாம் சூப்பராக கட்டுவாங்க சார், கண்டிப்பாக கட்டுவாங்க. நான் அவங்களுடைய ஒர்க்கில் நான் குறையே சொல்ல சார். பட் ஒரு வேலை செய்கிறதுக்கான கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி தெரிஞ்ச ஒரு மேஸ்திரி இருக்காங்க அப்படின்னா ஒரு இன்ஜினியரை ஆலோசகராக வச்சுட்டு வேணாவது கட்டலாம். என்ன ஹிஸ்ட்ரி என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு பார்த்தா, எனக்கு நான் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேஸ்திரி, நான் ஒரு மேஸ்திரிக்கிட்ட தான் வேலை கற்றுக்கிறேன். அதாவது எப்படி வேலை செய்யணுங்கிறது எல்லாருமே மேஸ்திரி தான் கட்டுவோம். ஆனால் மேஸ்திரியை பொறுத்தளவுக்கு வந்து நான் எப்படின்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மேஸ்திரி வந்து உள்ள குவாலிட்டி அந்த மாதிரி ஒரு டெடிகேஷன் உள்ள மேஸ்திரி இப்போ இருக்காங்களா இருக்காங்களான்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு வந்து இந்த ஃபுல் கால்குலேஷன் சொல்ல முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் சிரமமானதான். சில பேர் சொல்லவும் கூடிய திறமையான ஆளுங்களும் இருக்கிறாங்க. பட் மேஸ்திரி வச்சு கட்டினா மிச்சமாகும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு சந்தேகம் தான் சொல்லுவேன். சரி, எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டும்போது பட்ஜெட் பண்ணுறீங்க. எதை வச்சு பட்ஜெட் பண்ணுவீங்க? ஒரு மேஸ்திரிக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நானூற்றம்பது ரூபா இல்லை ஐநூறுரூவா ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்னலாம் பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத சிமெண்ட்டு, ஸ்டீலு இதெல்லாம் அவர் சொல்கிறாரு, வாங்கி கொடுத்துட்றீங்க. மொத்தமாக அது பட்ஜெட் எவ்வளோ? அதுக்கப்புறம் ப்ளம்பிங்க்கு எவ்வளோ, எலக்ட்ரிக்கலுக்கு எவ்வளோ, செப்டிக் டேங்க் எவ்வளோ, வாட்டர் லைனுக்கு எவ்வளோ, போர் போட்டு மேலே ப்ளம்பிங் லைன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எவ்வளோ, இது எல்லாமே வந்து முன்னாடியே கால்குலேட் பண்ண முடியுமா? கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கிற டீட்டெயில் வந்து முன்கூட்டியே ரெடி பண்ணாதான் உங்களுக்கு ஒரு பட்ஜெட்குள்ளே பண்ண முடியும். சரி, ரைட்டு சார், அப்படிலாம் பண்ணி எங்கள் வீட்டில் எங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர் வீடு நீட்டாக நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாரு, எந்த குறையும் இல்லை அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மேஸ்திரி சைட்டை ரெண்டு மூணு ஓனர் வீட்டுக்கு பண்ணி கொடுத்தவங்களை செக் பண்ணிங்க. ஆனால் ஒரு இன்ஜினியரை கிராஸ் செக் பண்ணி பண்ணுங்கள். எதுக்கு இன்ஜினியர் இன்ஜினியர் சொல்கிறேன்னு சொன்னேன்னா, நான் சொல்கிறத எதுக்கு அதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு இன்ஜினியர்னால் அந்த சாயிலில் என்ன டெப்த்துக்கு ஃபவுண்டேஷன் எடுக்கணுங்கிறது இன்ஜினியருக்கு தான் தெரியும். மேஸ்திரிக்கு தெரியாதா சார் அப்படின்னு கேட்டால் மேஸ்திரிக்கு தெரியும். அவர் வந்து அவருடைய வேலையோட அனுபவத்தில் வந்து செக் பண்ணிட்டு சொல்லுவார். ஆனால் இன்ஜினியர் என்ன பண்ணுவாங்கன்னா, சாயில் டெஸ்ட் எடுத்து அந்த மண்ணுடைய தாங்குதிறன், நீங்கள் அதே மேஸ்திரியை கேளுங்க, நான் சொல்கிற மாதிரி இந்த மண்ணோட தாங்குதிறன் எவ்வளோ டன்னு வெயிட் கெப்பாசிட்டி தாங்கும், இந்த மண்ணோட தாங்குதிறன் பற்றி உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்களுக்கு அதாவது வந்து அனுபவ ரீதியாக பண்ண தெரியுமே தவிர டெக்னிக்கலாக தொழில்நுட்ப ரீதியாக பண்ணுறதுங்கிறது வந்து அவங்களுக்கு கஷ்டம்தான். அதுமாதிரி மேஸ்திரி வந்து பில்டிங் பார்ட் மட்டும்தான் பார்ப்பார். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல், கார்பென்ட்ரி, டைல்ஸ் இது எதுவுமே உள்ளே இருக்க மாட்டார். மேபி காமிப்பாரே தவிர அவர் ஆனால் அதை பண்ண மாட்டார். மிச்சமாகும் மிச்சமாகும் என்ன மிச்சமாகும் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெட்டீரியல் காஸ்ட் எப்படி மிச்சமாகுங்கிற பார்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஜினியர் வச்சு பண்ணும்போது அவருக்கு பத்து சைட்டு வேலை நடக்கும். நீங்கள் ஒரு மூட்டை சிமெண்ட் வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதே சிமெண்ட்டை அந்த இன்ஜினியர் வந்து நானூறுரூவாய்க்கு வாங்குவார். ஏன்னா நீங்கள் நூறு சிமெண்ட் எடுப்பீங்க, நூறு மூட்டை சிமெண்ட் எடுப்பீங்க, அவர் ஆயிரம் மூட்டை சிமெண்ட் எடுப்பார். அவங்களுக்கு அந்த ப்ராஃபிட் தான், அவங்களுக்கு அவங்களுடைய பிஸ்னஸோட ப்ராஃபிட் அதில் தான் வரும். ஆயிரம் மூட்டை சிமெண்ட் எடுப்பார். அதே நேரத்தில் இந்த டோட்டல் மெட்டீரியலோட கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி எல்லாமே முன்னாடியே கால்குலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மெட்டீரியல் காஸ்ட்டில் நீங்கள் வாங்கி கொடுத்தா மிச்சமாகுங்கிற நம்பிக்கை வந்து என்னுடைய கூற்று பிரகாரம் தவறான தவறானதுன்னு சொல்லுவேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிளே எடுத்துங்களேன். நீங்கள் வந்து ஒரு மளிகை கடையில் மாதம் மாதம் ஜாமான் வாங்குறீங்க. ஜாமான் வாங்கும்போது ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுங்க. திடீர்னு ஒரு கல்யாணத்துக்கு போய் அதே மளிகை கடையில் ஜாமான் ஆர்டர் போடுறீங்க. போடும்போது ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணுங்கும்போது கண்டிப்பாக ஒரு காஸ்ட்டு கம்மி பண்ணி கேட்பீங்கல்ல, அதே அதே கான்செப்ட் தான் இது. அதாவது அவங்க வந்து பல்காக எடுக்கும்போது அதில் ஒரு ப்ராஃபிட் இருக்கும். என்ன ப்ராஃபிட் இருக்கும்? எவ்வளோ சார் இருக்கும்? மினிமம் ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் வந்து அதில் இருக்கும். அவங்க பல்க் இன்னும் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு மெட்டீரியலோட ப்ராஃபிட் இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, இன்ஜினியர்கிட்ட கொடுக்கும்போது அவருடைய ப்ராஃபிட் மார்ஜின் அதுலேயும் அதில் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும் ஆட் ஆகிடும். நீங்கள் போகும்போது அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் போகும்போது அந்த அஞ்சு பர்சன்ட் ஆட் ஆன் ஆகி தான் இருக்கும். சிலனா அஞ்சு பர்சன்ட் இருக்கும், சில சமயம் பத்து பர்சன்ட் அதிகமாகும். எப்படி சார் பத்து பர்சன்ட் அதிகமாகும்? மேஸ்திரியோ இல்லை வேறு யாராவது ஒருத்தவங்களை வச்சு நீங்கள், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் உள்ள ஆளுங்களை வச்சு பண்ணும்போது, டெக்னிக் எல்லாம் பண்ணும்போது என்ன மாதிரி இஷ்யூ வரும் அப்படின்னா, இப்போ நூறு மூட்டை சிமெண்ட்டு சொல்லுவார், நூறு மூட்டை சொல்லி நீங்கள் இறக்கிடுவீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மூட்டை பத்தாது காங்கிரீட் போடும்போது. அப்போ ஃபோன் பண்ணி சொல்லி அந்த பத்து மூட்டை வாங்கிட்டு வருவாங்க. இப்போ வாங்கிட்டு வருமா அதுக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு அது வந்து இப்போ பத்து நூறு மூட்டை வாங்கும்போது ஒரு காஸ்ட் இருக்கும், பத்து மூட்டை வாங்கும்போது ஒரு மூட்டைக்கு வந்து பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா போகும். இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக ஆட் ஆகிட்டு ஆகிட்டே போனால் இதில் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறும். அப்போ நீங்கள் மெட்டீரியல் வாங்கும்போது அஞ்சு பர்சன்ட்டு அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்ட் வரைக்கும் மாறும். இதில் ஒரு அஞ்சு பர்சன்ட்டு. இந்த மாதிரி நான் சொல்கிறது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா செலவு. அப்புறம் இதில் ப்ளம்பிங்கு எலக்ட்ரிக்கெல்லாம் வந்து அவங்க என்ன ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன ரேட்டு பேசணுங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா ஐடியா இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் பீப்புளுக்கு அந்த ஐடியாவே இருக்காது. ஒரு நாலு பேர்கிட்ட கேட்பாங்க, பாத்ரூம் என்ன ரேட்டுன்னு பேசுவாங்க. அப்புறம் அதோடைய ப்ளம்பிங்கில் வந்து என்னென்னலாம் எக்ஸ்ட்ரா வருது, இது எல்லாமே பேசும்போது அந்த காஸ்ட் டிஃப்ரென்ஸ் என்ன மாதிரி காஸ்ட் டிஃப்ரென்ஸ்னு கேட்கலாம். ஒரு எக்ஸாம்பிளே சொல்கிறேனே, ஒரு ப்ளம்பர் வந்து ஒரு பாத்ரூமுக்கு ஒரு ரேட் பேசுகிறாருன்னு வச்சுங்க. பேசி முடிச்சுட்டு கையெழுத்து போட்டு நீ வாங்கிக்கிறீங்க, எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணிவிடுங்க, யாருக்கிட்ட வேலை செஞ்சாலும் சரி கையெழுத்து போட்டு வாங்குறீங்கன்னா முடிக்கும் போது சார் நான் சொல்கிறது வெறும் பாத்ரூமுக்கு மட்டும்தான், வெளியில் வர லைனுக்கெலாம் எக்ஸ்ட்ராம்பார். அப்போ அந்த எக்ஸ்ட்ரா லைன் வந்து முன்னாடியே எழுதி வாங்கியிருக்கணும். அது வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் சேஃப். இன்கேஸ் வாங்கலைன்னா அதோட எக்ஸ்ட்ரா. அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐ ஐட்டங்கள் வந்து ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கலு எலக்ட்ரிக்கல் அது மாதிரி சர்டிஃபைடு எலக்ட்ரீஷியனாக இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பண்ணுறதுக்கு கான்ட்ராக்டுக்கு கொடுங்க. நான் சொல்கிறது மேஸ்திரி கான்ட்ராக்ட் கொடுக்கறத மட்டும் இது வச்சு பேசிகிட்டு இருக்கிறேன். சரி, இப்போ எலக்ட்ரீஷியனும் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த எலக்ட்ரீஷியன் வந்து எங்கெங்கெல்லாம் பில்டிங் பண்ணிருக்காரோ ஒரு வாட்டி கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கங்க. சரி, இதெல்லாம் பண்ணிட்டீங்க, எல்லாம் ஓகே. நீங்கள் நீங்கள் பிளான் பண்ணது அந்த இன்ஜினியர்கிட்ட கொடுக்குற ஒரு பத்து பர்சன்ட்டோ ஒரு பன்னெண்டு பர்சன்ட்டோ ப்ராஃபிட் மிச்சம் பண்ண தானே நீங்கள் கொடுக்குறீங்க, நம்ம மேஸ்திரிகிட்ட கொடுக்குறோம், ரைட்டு. நீங்கள் இது எல்லாமே நான் சொன்னதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா பத்து பர்சன்ட் வந்துடும். சரி, பத்து பர்சன்ட் வந்துடுது. சைட்டை யாருங்க பார்த்துக்கிறது?
இப்போ இன்ஜினியர் மே மேஸ்திரி இருக்காரு, சைட் ஒர்க் பார்ப்பார். அந்த நடக்கிற வேலையை ஒரு வாட்டி ஒருத்தர் வந்து மேற்பார்வையிடணும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அதை பார்க்கறது இல்லை சார், நானே இருந்து பார்த்து பார்த்துப்பேன், எங்கள் அப்பாவே இருந்து கட்டிப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா சரி, இது வந்து இன்ஜி பில்டிங் வந்து டோட்டலாக வந்து டாக்டர் தொழில் மாதிரி தான். நான் திருப்பி திருப்பி அங்கே தான் போவேன். இன்ஜினியர் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு இன்ஜினியர் பார்த்து பண்ணாதான் அது மிச்சம். நீங்கள் இவங்க கேட்குற மெட்டீரியலு பத்தலைன்னா அதுக்கு வாங்கி கொடுக்குற மெட்டீரியலு, லேபர். இப்போ பிளம்பர் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, பாதியிலே விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. திருப்பி நீங்கள் வேறு ஒரு ஆளை கூப்பிட்டீங்கன்னா டபுள் the cost கேட்பான். அப்போ அந்த மாதிரி இஷ்யூ இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா வேறு ஒரு ஆளை எமர்ஜென்சிக்கு வச்சு முடிப்பீங்க, அதுலேயும் காசு எக்ஸ்ட்ரா ஆகும். ஆனால் நீங்கள் மொத்தமாக ஒரு மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது அது என்ன ஆகும்னா மொத்த பேக்கேஜும் அதுக்குள்ளாரே வந்துடும். ஆள் ஓடி போனால் அவங்களே கூப்பிட்டு கட்டிப்பாங்க, அந்த காசுலாம் மிச்சமாகும். காசு ஒரு பக்கம் இருக்கட்டும், வீடு கம்ப்ளீட் ஆகாமல் நின்னா தேவையில்லாத மன உளைச்சல். இது மொத்தமாக கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து பர்சன்ட் மிச்சம் பண்ணுறதா நினைக்கிற ஒரு காஸ்ட்டு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்து எக்ஸஸ் போயிடும். நான் சொல்கிறது திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறத புரிஞ்சுங்க. மேஸ்திரிக்கு வந்து பில்டிங் வந்து கட்டுவார். என்ன மாதிரி கட்டுவார்னா கட்டு வேலை, பூச்சி வேலை, காலம் போகிறது, ரூஃப் போகிறது, இது எல்லாமே தெரியும், கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் பிளம்பிங், எலக்ட்ரிக்கல், கார்பன்ட்ரி இது எல்லாமே டைல்ஸ் ரிலேட்டடான எந்த ஜாபுமே அவங்களுக்கு வந்து டீட்டெயிலாக தெரியாது. கொண்டாந்து விடுவாங்க, அதை வச்சு நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்போ அது சரியாக பண்ணுறாங்களா பார்க்குறதுக்கு ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் தேவைப்படுது. இது எல்லாமே பண்ணி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா இன்டெப்த்து நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு ஸ்டேஜில் என்னென்ன பண்ணணும், மண் பரிசோதனை பண்ணணும், எர்த்ராமர் ஓட்டணும், அப்புறம் சில்பீம் போடணும், இது எல்லாமே அதில் பண்ணுறதுக்கு கவராக இருக்கா, பண்ணுவாரா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுங்க. இதுதான் மேஸ்திரி ஒர்க் பண்ணுறது. அந்த பட்ஜெட்டில் நீங்கள் காஸ்ட் மிச்சம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு பர்சன்ட் எக்ஸஸ் தான் போகுமே தவிர குறையாதுங்கிறது என்னுடைய கூற்று. அப்படி நான் சொல்கிறதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் உங்கள் நண்பர்கள்ட்ட மேஸ்திரியோட ஒர்க் பண்ணதோடைய பட்ஜெட்டை செக் பண்ணுங்கள். இன்னொன்று, பட்ஜெட் எல்லாமே பண்ணிடுவாங்க, அந்த பட்ஜெட்டுக்குள்ளாரே முடிச்சு கொடுத்துட்டாருன்னு சொல்லுவாங்க. குவாலிட்டி என்னென்னலாம் நடக்கும் குவாலிட்டியில் அப்படின்னு அப்படிங்கிறது வந்து அதை வந்து நான் ஏற்கனவே பழைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அதை பேஸ்ட் ஆன் அப்படியே டிட்டோ பண்ணுறாங்க அப்படின்னா வெல் அண்ட் குட். பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அங்கே பண்ணுற மேஸ்திரியை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட்டு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ ஸ்டீல் வந்து போடணும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் நாங்கள் வந்து ஒரே ஒரு மேட்டு மேலே ரெண்டு மேட்டு கட்டுவோம், பீம் ஒரு லைன் கட்டுவோம், அதுக்கு தான் இந்த ரேட்டும்பாங்க. இதெல்லாம் முன்னாடியே தெரியுமா, எப்படி செக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் அதுவும் கொஸ்டின் மார்க் தான். அப்போ மேஸ்திரி வச்சு வீடு கட்டலாமா? நீங்கள் என்ன சார் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க, இப்படி சொன்னால் அப்படி சொல்கிறீங்க, அப்படி சொன்னால் அப்படி சொல்கிறீங்க. மேஸ்திரி வச்சு வீடு கட்டலாமா வேணாமா? மேஸ்திரி வச்சு வீடு கட்டுங்க சார், நான் வேணான்னு சொல்ல, இன்ஜினியரோட பொறியாளருடைய ஆலோசனை பிரகாரம் கட்டுங்க.